Mahanadhi serial prediction பார்க்குறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் காவேரி சேர்ந்ததில் யாருக்கெல்லாம் சந்தோஷமோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே விஜய் காவேரியும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பாட்டி யோசித்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த பையனும் காவேரியை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டான். இப்போ கூட அவங்க வீட்டை எதிர்த்து வீட்டை விட்டு காவேரிக்காக இங்கே வர்றது அளவுக்கு காவேரி மேலே பாசம் வச்சுருக்கான். அப்படி எது அப்புறம் எதுக்கு அந்த பையன் அன்னைக்கு வந்து இப்படி நடந்துக்கிட்டான், காவேரியை வீட்டை விட்டு எதுக்கு அனுப்புனா அப்படி சொல்லிட்டு பாட்டி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனேவும் விஜய் பார்த்துட்டு, என்ன பாட்டி எங்களை பார்த்து என்னமோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. இல்லை பேராண்டி, எனக்கு உன்னை யோசிச்சு யோசிச்சு ஒரே குழப்பமா இருக்கு, சந்தேகமா இருக்கு, அதனால தான் உன்கிட்ட கேட்கலான்னு நினைக்கிறேன், கேட்கலாமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. உடனே விஜய் வந்துட்டு, என்ன பாட்டி என்ன சந்தேகம், உங்களுக்கு என்ன தான் குழப்பம், தாராளமாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, என்ன பாட்டி என்ன அப்படி சொல்லிட்டு சைகை காமிச்சிட்டு இருக்காங்க. உடனேவும் பாட்டி இருந்துட்டு, இல்லை தம்பி, நீ காவேரி மேலே உசுரா இருக்கிற மாதிரி தான் இருக்குது, காவேரிக்காக காவேரி பின்னாடியே வந்துட்ட, காவேரி நாங்கள் கூப்பிட்டு வந்ததுலேருந்து இப்போ கூட பாரு உங்கள் வீட்டில் காவேரியை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதும் காவேரி பின்னாடியே எங்கள் வீட்டோட வந்துட்டேன், காவேரி மேலே நீ உசுரா இருக்கிறேன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு தம்பி அன்னைக்கு நாங்கள் இந்த விஷயம் கேள்விப்பட்டு உங்கள் வீட்டுக்கு கேட்கறதுக்காக வரும்போது காவேரியை வீட்டை விட்டு அனுப்புகிற மாதிரி வெளியில பெட்டியோட நின்றுட்டு இருந்தாலே, எதுக்காக காவேரி அப்படி நின்றுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும் விஜய் இருந்துக்கிட்டு, இதுதான் உங்களுக்கு குழப்பமா பாட்டி, இதுதான் நான் அன்னைக்கே சொல்ல வந்தேன், அன்னைக்கே நீங்கள் கேட்டிருக்கலாம், இவ்வளவு லேட்டாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளேயும் நினச்சிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. உடனேவும் பாட்டி இருந்துக்கிட்டு, ஆமாம் பேராண்டி அன்னைக்கே கேட்டிருந்துருக்கலாம், இப்போ எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு அதை யோசிச்சு யோசித்து, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை பாட்டி, அன்னைக்கு எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சுல, எங்கள் கல்யாண நாளில், அதனால காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் பிளான் போட்டேன். அந்த விஷயம் காவேரிக்கே தெரியாது, அதனால தான் நீங்களும் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க, காவேரியும் தப்பாக நினச்சிக்கிட்டா, காவேரியும் நான் தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன்னு நினச்ச மாதிரி யோசித்து அப்படி நினச்சிக்கிட்டா, நீங்களும் நான் தான் காவேரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு நினச்சிக்கிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டு பெரிய ஃபைட்டெல்லாம் நடந்துருச்சு அப்படி சொல்லிட்டு விஜய் ஜாலியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, இப்போ எதுக்கு பாட்டி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு காவேரி, இந்த பையன் உன் பின்னாடியே சுற்றிட்டு வரான், அப்படி இருக்கும்போது இந்த பையன் எப்படி உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லி தோணுச்சு, அதனால தான் அப்படின்னு வந்து பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, நீங்கள் நினைக்கிறதும் சரிதான், அதை அன்னைக்கே நீங்கள் யோசிச்சு இருந்திருக்கலாம், ரொம்ப லேட்டாக யோசிச்சிருக்கீங்க. ஏன்னா அன்னைக்கு காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னு தெரியுமா, அவளை பெட்டியை எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிட்டு நேராக நாங்கள் கொடைக்கானல் போகலான்னு சொல்லிட்டு நினச்சிருந்தோம், காவேரி சர்ப்ரைஸாக கூட்டு போகலான்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி எங்கள் ஆஃபீஸில் அவளும் எனக்கு ஈக்குவலாக ரைட்ஸ் இருக்கிற மாதிரி எம்டியாக வந்து ப்ரொமோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், அதுக்கடுத்து உங்கள் வீட்லேயும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்க முன்னாடி எல்லாமே நடந்து முடிச்சிச்சு பாட்டி. அதை ஏன் கேட்குறீங்க? என் வாழ்க்கையே இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ண, நான் ஏதாவது முடிவு பண்ணி செஞ்சேன்னா அது வேற மாதிரி வச்சு என்ன செஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஜாலியாக பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரிடா பேராண்டி, உன்னை இவ்வளோ தப்பாக நினச்சிட்டோமே, நீ காவேரி பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்திருக்க, நாங்கள் உன்னை பேச விட்டுருந்துருக்கலாம், உன்னை பேச விடாமல் தடுத்து இப்படியெல்லாம் பண்ணிட்டோம், எங்கள் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சாரதாவும் நின்றுட்டு இருக்காங்க. ஒன்றும் சாரதா இருந்துட்டு, தம்பி நாங்கள் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், உனக்கு காவேரி தான் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக யோசிச்சு கடைசியில் காவேரி வாழ்க்கையை நாங்கள் பாழாக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கு. குமரன் கங்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, காவேரி மேலே எவ்வளவு விஜய்க்கு பாசம் இருந்தால் காவேரிக்காக அவர் வீட்டையே எதிர்த்து அவர் சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு காவேரிக்காக வந்திருப்பாரு. காவேரி மேலே அவருக்கு அவ்வளவு பாசம் இருக்குது. காவேரி நினச்சி இனிமேல் நம்ம கவலைப்படவே தேவையில்லைங்க, காவேரி வாழ்க்கையை சரி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட கங்கா சொல்கிறாங்க. உடனே குமரன் வந்துட்டு, இன்னும் சரி பண்ணலை கங்கா, இனிமேல் தான் அந்த பசுபதி மறுபடியும் பிரச்சனை பண்ண வருவான். கங்கும் இங்கே காவேரியும் வந்து விஜயும் சேர்ந்துருக்கிறது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காதே, மறுபடியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், அதெல்லாம் பார்த்துக்கலாங்க நம்ம, அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா பாட்டி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கல்யாணி நீ ரொம்ப அவசரப்பட்டுட்ட கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கல்யாணி பாட்டி இருந்துக்கிட்டு, என்னங்க நான் அவசரப்பட்டுட்டேன், அந்த பசுபதினால நம்ம விஜய்க்கு தானே பிரச்சனை வருது, காவேரி இங்கே இருக்கிறதுனால தானே நான் அப்படி ஒரு முடிவு எடுத்தேங்க, அது தப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீ இப்படி பண்ணதுனால கடைசியில் பாரு நம்ம பேரன் தான் நம்ம வீட்டை விட்டு போயிட்டான், இப்போ இனிமேல் அந்த பேரன் வீட்டுக்கு வருவானா, எனக்கு விஜய் நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது கல்யாணி, இப்போ என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் போய் கூப்பிடலாங்க, இனிமேலும் நான் காவேரியை எதுவும் சொல்ல மாட்டேங்க, காவேரி விஜய் கூட சேர்ந்து வாழட்டுங்க, நம்ம நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, அதான் அவன் அவ்வளோ பிடிவாதமாக சொன்னானே, அவன் பிடிவாதத்தை பற்றி உனக்கு தெரியாதா, நம்ம நான் காவேரியை போய் கூப்பிட்டு வரலாம்னு சொல்ல போக கூட அவன் வேண்டாம், காவேரியை நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானே, இனிமேலும் வருவான்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா மறுபடியும் மறுபடியும் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, நான் வந்து மன்னிப்பு கேட்குறேங்க, நான் பண்ணது தப்பு தானே, நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா எனக்கு ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாங்க. உடனே பாட்டி என்னாச்சுங்க என்னாச்சு, எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜயோட சித்தி சித்தப்பா எல்லாரும் வர்றாங்க. மாமாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சித்தப்பாவும் ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சித்தியும் வந்து நான் அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. விஜய் சித்தப்பா இருந்துட்டு, அப்பா விஜய் போனால் இப்போ இந்த கிழடும் போயிரும் போலுக்கு, அடுத்து எல்லாமே நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சித்தப்பா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் வேகமாக அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை வேகமாக பாட்டி எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறாங்க. கூட்டு போயிட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு விஜய்க்கு கால் பண்ணி சொல்லணும், விஜய் கேள்விப்பட்டு கண்டிப்பாக வந்துருவான் தாத்தாவை பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய்க்கு கால் பண்ணுறாங்க பாட்டி. கால் பண்ணி உடனே என்ன தாத்தாவோட ஃபோன் நம்பர் மாதிரி இருக்கே, தாத்தா எதுக்கு கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அட்டன் பண்ணுறாங்க. உடனே சொல்லுங்க தாத்தா அப்படி சொல்கிறாங்க. உடனே பாட்டி தாத்தாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அழுதுகிட்டே பேசுகிறாங்க. உடனே என்ன பாட்டி சொல்கிறீங்க, தாத்தாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா, எந்த ஹாஸ்பிட்டலில் அப்படி சொல்லிட்டு வேகமாக விஜய் வந்து சொல் பாட்டி ஃபோன் பாட்டி பேசுகிறாங்க. தாத்தாவுக்கு பாட்டி பேசுகிறாங்க. விஜய் தாத்தாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுடா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம்டா, தாத்தா உன்னை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தாரா, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, நீ வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிட்றாங்க. உடனேவும் தா சரி நான் வந்துடுறேன் பாட்டி, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வேகமாக கிளம்புறாங்க. இங்கே வீட்டில் உள்ளவங்கன்னா கேட்குறாங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட விஜய் சொல்கிறாங்க, தாத்தாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொன்னதும் காவேரி இருந்துட்டு நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா எல்லாரும் நானும் வரேங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள்லாம் வர வேண்டாம், பாட்டி வேறு இந்த சுச்சுவேஷனில் எப்படி பேசுவாங்க தெரியாது, ஹாஸ்பிட்டலில் அப்புறம் உங்களை அவமானப்படுத்த கூட செஞ்சிருவாங்க, நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் அங்கே போயிட்டு என்ன நிலமைன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி மட்டும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு அங்கே வந்ததும் விஜய் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு வாடா விஜய் இங்கே பாருடா, பாட்டி வந்துட்டு இங்கே பாருடா விஜய் தாத்தாவை நீ வீட்டை விட்டு போனதும் என் பேரனை வீட்டை விட்டு அனுப்பிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இப்படி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அழுகுறாங்க. உடனே டாக்டர் வர்றாங்க. உடனே ரொம்ப சீரியஸாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாவை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்க்கலாம், ஆனால் நிறைய பேர் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னோனையும் விஜயும் காவேரியும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு தாத்தாவை பார்க்குறாங்க. தாத்தா என்ன தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிறகு என்னம்மா இவன் எங்களை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டான், அப்புறம் எப்படிம்மா என்னால் தாங்க முடியும், நானும் இவன் இல்லாமல் எப்படிம்மா இருக்க முடியும், அதனால தான் இப்படி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஃபீல் பண்ணுறாங்க. வருத்தப்படாதீங்க தாத்தா, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு த விஜய் காவேரி வந்து ஆறுதல் பண்ணுறாங்க சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு நம்ம விஜய் காவேரி நம்ம வீட்டுக்கே கூட்டு போயிடலாங்க, நீங்கள் எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க, நான் இப்படியெல்லாம் இனிமேல் பண்ண மாட்டேன், காவேரி மனசார நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா என்ன சொல்கிறேன், அது விஜயில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் சொல்கிறா அப்படின்னு சொன்னதும் உடனே சரிங்க தாத்தா நான் வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட விஜய் சொல்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.